நான் முதல் என்ன சொன்னேன் முதல் வாங்கிப்போம் நான் ஊட்டாட வந்த ஓஹோ பறிச்சிட்டு போறியா இரு இரு என்ன முதலாளிட்ட சொல்லி உன்னை வேலை விட்டு நீக்க சொல்றேன் ஏன் பதறீங்க விஷயத்தை சொல்லுங்க மல்லிகை பூவை நசிட்டான் மாம்பழத்தை புரிஞ்சிட்டான் என்னடா ரெண்டு பேரும் சேர்ந்து புது கவிதை எழுதுறீங்களா

கணக்கில்லாம பணத்தை தர்றேன் அதிரடி ஆறு முகத்துக்கிட்ட அந்த பணத்தை கொடு சொல்லு ஊமகாயமா இருக்கணும் ஒரு வருஷத்துக்கு அவன் இனி எழுந்து நடக்கவே கூடாது மூச்சை மாதிரி மூச்சு நின்று போச்சுன்னா அத்தனை பேருமே தூக்குறா அந்த சிலம்பு பையன் நம்மள ரொம்ப அலைய வைக்கிறான் அவன் மட்டும் என் கையில கிடைக்கட்டும் கைய கால தனித்தனியா எடுத்து போடுறோம் ஆமா நீங்க யாரும் கண்டுக்காதீங்க அவனு பூட்டு பூட்டு நான் உடனே என்ன புல்லு ஏமாச்சா என்ன இந்த பயலை இங்கேயும் காணாம ஆமா இந்த வழியா தானே வந்தான்

இந்த முகத்தை நான் எங்கேயோ பார்த்திருக்கனே அடேய் நம்ம கிட்ட வரீட்டானே ஆவறி போட் சுட்ட மாட்டேர்க்கா நம்ம எப்ப போட் போறோம் இத கட்டி போட்டுக்குறோம் வழி விடுறீங்களா இல்லையா வழி விடுவா இது எங்க தாத்தாவுக்கு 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 சொந்த அந்தவளையா ஓடிரு மரியாதையா வழி விடுங்க இல்லன்னா என்ன நடக்கும் 叫你还有我呢，杨哥还有